Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். சிவபுராணத்தின் முதல் வரியான நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்பதன் உட்பொருளை இப்பதிவில் பார்ப்போம். சிவபுராணத்தின் முதல் 16 வரிகளில் மணிவாசகர் சிவனை வாழ்த்துகிறார். அது மங்கள வாழ்த்தாகவே அமைகிறது. சிவன் வாழ நாம் அவரை வாழ்த்தவில்லை. அவ்வாறு வாழ்த்துவதும் இயலாத ஒன்று. நாம் வாழ்வதற்காகவே நாம் சிவனை வாழ்த்துகிறோம். உலகில் மொத்தம் 84 லட்சம் உயிர் வகைகள் உள்ளதாம். அவ்வுயிர் வகைகளை எல்லாம் ஒன்றாக வாழ்த்த எண்ணிய மணிவாசகர் அந்த எல்லா உயிர் வகைகளும் ஒரு நாள் ஈசனுக்குள் ஒடுங்கும். அவ்வீசன் நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தாய் திகழ்பவர். எனவேதான் சிவபுராணத்தின் முதல் வரியில் நமசிவாய வாழ்க என திருவைந்தெழுத்து வாழ்த்தப்பட்டது. நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தாக திகழ்பவனே நீ வாழ்க, நான் உன்னை வணங்குகிறேன். எல்லோருக்கும் தலைவனாக விளங்கும் ஐயனே நீ வாழ்க. நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தே உலகில் உள்ள உயிர்களை உய்வடையச் செய்யும் மூலமந்திரம். ஒருமுறை திருநாவுக்கரசரை பல்லவ மன்னன் கல் தூணோடு சேர்த்து கட்டி அவரை கடலில் போட்டான். அப்போது அவர் கலங்கவில்லை. கற்றுணை பூட்டியோர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்ற பதிகம் பாடினார். உடனே அவர் உடலோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்த கல் மிதந்து வந்து கரையை அடைந்தது. சுந்தரர் நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவே என்றார். இப்பதிகத்தின் பொருள், இறைவா, இனி உன்னை நான் மறந்தாலும் என் நாவில் உன் திருப்பெயராகிய நமசிவாய இடையறாமல் ஒலிக்கும் என்பதே. இத்தகைய மகிமை வாய்ந்த நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தில் நா என்பது மறைப்பு சக்தி. அது நம்மிடமிருந்து இறைவனை மறைக்கக்கூடியது. மா என்பது ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை குறிக்கும். அதில் ஆணவம் என்பது நானே இவ்வுலகில் உயர்ந்தவன், என்னால் ஆகாதது எதுவும் இல்லை என எண்ணும் செருக்கு. ராமாயணத்தில் ராவணன் இத்தகைய ஆணவத்தினால்தான் ராமனை எதிர்த்து நின்றான். கன்மம் என்பது நம்முடைய கர்மா. பல பிறவிகளாக நம்மை தொடர்ந்து வரும் கர்ம வினைகளை குறிக்கும். மாயை என்பது நம் ஜீவனில் ஒளிவடிவாக ஒளிரும் சிவனை நம்மிடமிருந்து மறைக்கும் திரை போன்றது. மாயை என்னும் அத்திரை விலகினால்தான் நம் மனதிற்குள் உள்ள இறை சக்தி வெளிப்படும். நமசிவாயவில் சி என்பது சிவபெருமானை குறிக்கும், வா என்பது பராசக்தியை குறிக்கும், ய என்பது நம் ஆன்மாவை குறிக்கும்.
நாம் நமசிவாய என்று கூறும் பொழுது மறைப்பு சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சிவாய நம என கூறும்போது சிவபெருமானின் ஆற்றல் அதிகமாகி மறைப்பு சக்திகளின் ஆதிக்கம் குறைந்து காணப்படும். நமசிவாய என்பது ஸ்தூல பஞ்சாட்சரம், சிவாய நம என்பது சூட்சும பஞ்சாட்சரம். நமசிவாய என்று கூறினால் உலகில் உள்ள எல்லா வளங்களும் நலங்களும் நமக்கு கிடைக்கும். சொந்த வீடு, நிரந்தர வேலை, அழகான மனைவி, அன்பான குடும்பம், அழியாத புகழ் இவையாவும். சிவாய நம என நாம் கூறுவோமே ஆனால் நமக்கு சிவபெருமானே கிடைப்பார். நாதன் தாழ் வாழ்க என்ற வரியில் தாழ் என்ற சொல் இறைவனின் திருப்பாதங்களை குறிக்கிறது. இறைவனின் அடியார்களுக்கு சொந்தமானது அவருடைய திருவடிகள். தாழ் என்பதற்கு மற்றொரு பொருளும் உண்டு, அது முயற்சி. மனிதர்களாகிய நம்மை இந்த உலக வாழ்வு என்ற சுழற்சியிலிருந்து மேலெழுப்பி இறைவனுடன் இரண்டர கலக்க ஈசன் செய்யும் முயற்சி வாழ்க என்பதையே நாதன் தாழ் வாழ்க என்ற சொற்கள் குறிக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.